உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உயிலில் எத்தனை வகைகள் உள்ளன, அவ்வாறு எழுதப்படும் உயிலில் நடைமுறைப்படுத்தும் போது உள்ள சட்ட சிக்கல்கள் என்னென்ன வரும், அவ்வாறு வருவதை எவ்வாறு தவிர்ப்பது, மேலும் உயிலுக்கும் செட்டில்மெண்ட் டீடுக்கும் என்ன வித்தியாசம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் உயில், ஏற்கனவே உள்ள வீடியோவில் உயில் எவ்வாறு எழுதுவது, யாரெல்லாம் உயில் எழுதலாம், எந்தெந்த சொத்துக்கு உயில் எழுத வேண்டும், அவ்வாறு எழுதப்படும் உயில் எழுதப்படும் போது கடைபிடிக்க வேண்டிய சட்ட நடைமுறைகள் என்னென்ன என்பதை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் உயிலில் உள்ள வகைகள் என்ன, அவை நடைமுறைப்படுத்தும் போது ஏற்படும் சட்ட சிக்கல்கள் என்ன வரும், அவ்வாறு வரும் சட்ட சிக்கலை எவ்வாறு தவிர்ப்பது, தான செட்டில்மெண்ட் அதாவது செட்டில்மெண்ட் டீடு என்றால் என்ன, உயிலுக்கும் தான செட்டில்மெண்ட் டீடுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். மூணு வகையாக உயில் உள்ளது. Joint will, mutual will, condition will. Joint will என்றால் இரண்டு பேர் சேர்ந்து கொண்டு ஒரு உயிலை எழுதுவது. ஒரு அண்ணன் தம்பியாக இருக்கலாம். இரண்டு பேர் சேர்ந்து கொண்டு ஒரு உயில் எழுதலாமா என்றால் எழுதலாம். அவ்வாறு எழுதும்போது இருவரில் ஒருவர் முன்கூட்டியே இறக்க நேரிட்டால் அந்த இறந்தவர் அவர் எழுதிய அந்த உயிலில் அவர் எழுதிய கண்டிஷன், அதாவது சட்ட நுணுக்கங்கள் நடைமுறைக்கு வரும். அவர் எழுதிய அந்த சட்ட வரையறை நடைமுறைக்கு வரும். மியூச்சுவல் will என்று சொல்வார்கள். இருவரும் சமாதானமாக எழுதுவது. அதாவது கணவன் மனைவி, என்னுடைய சொத்தை என்னுடைய கணவருக்கோ, அது கணவன் தன்னுடைய சொத்தை தன் மனைவிக்கோ, இருவரும் சமாதானமாக, அதாவது மியூச்சுவலாக எழுதுவதுதான் மியூச்சுவல் will. அடுத்து கண்டிஷன் will என்று சொல்வார்கள். ஒரு கண்டிஷன் போட்டு எழுதலாம். இந்த கண்டிஷன் வில்ல வந்து ஒரு கண்டிஷன், ஒரு வில்லில் வந்து என்னுடைய மகனுக்கோ அல்லது மகனின் மகனுக்கோ என்று அந்த சொத்தை என்னுடைய மகன் ஆயுசுக்கும் பயன்படுத்திவிட்டு என்னுடைய மகனின் மகனுக்கு இந்த சொத்தை விற்கதற்கோ வாங்குவதற்கோ உரிமை உள்ளது என்று ஒரு கண்டிஷன் போட்டு ஒரு கண்டிஷன் will எழுதலாம். இப்போ அந்த வந்து joint will and mutual will, condition will பற்றி பார்த்தோம். அடுத்து வில்லில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அதாவது PROBATE will என்று சொல்வார்கள். PROBATE வில்னா வில்லை வந்து நீதிமன்றத்தில் உறுதிப்படுத்த வேண்டும். அதாவது இந்தியாவில் வந்து ஒரு 3 3 நகரங்களில் உள்ள சொத்துக்களுக்கு மட்டும் உயில் எழுதும்போது அதை எக்ஸிக்யூட்டர், அதாவது அதை பெனிஃபிஷியர் நேரடியாக வருவாய்த்துறையிடம் கொடுத்து உரிமை மாற்றம் பண்ண முடியாது. சென்னை, மும்பை, கல்கத்தா இந்த 3 நகரங்களில் உள்ள சொத்துக்களுக்கு உயில் எழுதும்போது எழுதியவர் இறந்தவுடன் அந்த உயிலை உயர்நீதிமன்றத்தில் வழக்காக பதிவு செய்து அந்த வழக்கில் விசாரணையின் முடிவில் உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிக்கும். அந்த உத்தரவின் நகலை வைத்துதான் மேற்படி வருவாய்த்துறையிடம் சென்று நாம் உரிமை மாற்றம் செய்ய முடியும். சென்னையை தவிர்த்து மீதி தமிழகத்தில் உள்ள அனைத்து இடங்களிலும் இந்த PROBATE will என்று சொல்வார்கள். அந்த உறுதித்தன்மை, அதை பண்ண உண்மைத்தன்மை பண்ண வேண்டிய அவசியமில்லை. சென்னையில் உள்ள சொத்துக்களுக்கு மட்டும் ஒரு உயிலை உயில் எழுதியவர் இறந்தவுடன் நேரடியாக நம் வருவாய்த்துறைக்கு சென்று உரிமை மாற்றம் செய்ய இயலாது. உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுந்து அதில் உயிலை பதிவு செய்து ஒரு உயிலை ஆவணமாக பதிவு செய்து மேற்படி விசாரணை நடைபெற்று அந்த விசாரணை முடிவில் உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து அந்த உத்தரவை வைத்து நம் வருவாய்த்துறையிடம் காண்பித்து நம் உரிமை மாற்றம் செய்யலாம். சென்னையை தவிர்த்து தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் அவ்வாறு நடைமுறை தேவையில்லை. உயர்நீதிமன்றத்திலோ இல்லை வேறு எந்த நீதிமன்றத்திலும் வழக்கு பதிய தேவையில்லை. நேரடியாக உயில் எழுதியவர் இறந்தவுடன் அந்த உயிலுக்கு உயிர் வரும். உயிர் வந்தவுடன் அந்த உயிலை வைத்து நாம் வருவாய்த்துறையிடம் சென்று மேற்படி சொத்துக்கு உரிமை மாற்றம் செய்யலாம். அடுத்து முக்கியமான விஷயம், பிறக்காத ஒரு குழந்தைக்கு உயில் எழுதி வைக்கலாமா என்று ஒரு கேள்வி இருக்கு. ஒரு பிறக்காத குழந்தைக்கு உயில் எழுதி வைக்கலாமா என்றால் கண்டிப்பாக எழுதி வைக்கலாம். எவ்வாறு எழுதி வைக்கலாம் என்றால், ஒருவர் ஒரு சொத்தின் உரிமையாளர் தன்னுடைய மகனுக்கும் தன்னுடைய மகனின் ஆயுள் காலத்திற்கு பிறகு லைஃப் இன்ட்ரெஸ்ட் என்று சொல்வார்கள், அவனுடைய மகன் அனுபவித்து கொண்டு கண்டிஷன் will, அதாவது தன்னுடைய மகன் அனுபவ உரிமையை மட்டுமே கொடுத்துவிட்டு தன்னுடைய பேரனுக்கு முழு உரிமையும், அதாவது ஃபுல் பெனிஃபிஷியரி, அதாவது டோட்டல் பெனிஃபிஷியரி என்று சொல்வார்கள், அதாவது தன்னுடைய பேரனுக்கு முழு உரிமையும், பிறக்காத தன்னுடைய 18 வயது மகனுக்கு ஒரு உயில் எழுதி வைத்துவிட்டு அதில் அவனுடைய லைஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துவிட்டு ஆயுள் முழுக்க அவனுடைய அனுபவ பாத்தியம் கொடுத்துவிட்டு அவனுக்கு பிறக்க போகும் குழந்தைக்கு, அதாவது பேரனுக்கு உயில் எழுதி வைக்கலாம். யாருக்கு முழுமையாக ஒரு சொத்து முழுமையாக யாருக்கு முழுமையாக அந்த உயில் எழுதி வைக்கிறாரோ பேரனுக்கு எழுதலாம். ஒருவேளை தன்னுடைய மகன், மகனுக்கு பிறகு பேரன், பேரனுக்கும் லைஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்து விட்டு, அதாவது அவனுடைய தன்னுடைய மகன், மகனுக்கு பிறகு பிறக்காத பேரனுக்கும், பேரனுக்கு பிறகு கொள்ளு பேரனுக்கு அல்டிமேட் பெனிஃபிஷியரி என்று சொல்வார்கள். அதாவது முழு உரிமை கொடுத்து கொள்ளு பேரனுக்கு எழுத முடியும் என்றால், எழுத முடியுமா என்றால் எழுத முடியாது. அதாவது அல்டிமேட் பெனிஃபிஷியரி முழு உரிமை யாருக்கு வழங்குகிறாரோ அவருக்கு முந்தைய வாரிசு உயிரோடு இருக்க வேண்டும். தன்னுடைய பேரனுக்கு என்றால், பேரனுக்கு எழுதுகிறார் என்றால் பேரனோட வாரிசு அப்பா உயிரோடு இருக்கார், அவருக்கு முந்தைய வாரிசு உயிரோடு இருக்க வேண்டும். அப்படி என்றால் பிறக்காத பேரனுக்கு, பிறக்காத குழந்தைக்கு உயில் எழுதி வைக்கலாம். ஆனால் பேரனுக்கு பிறகு வரும் கொள்ளு பேரனுக்கு எழுதி வைக்க முடியாது. அடுத்து உயிலில் எழுதும்போது என்னென்ன சட்ட சிக்கல்கள் எல்லாம் வரும் என்பதை பற்றி பார்ப்போம். முதலில் கையெழுத்து. ஒரு உயில் எழுதுபவர் போடும் கையெழுத்தை வைத்து ஒரு டிஸ்பியூட், அதாவது சட்ட சிக்கல்கள் வரும். பொதுவாக நாம் ஒரு இடத்தில் ஒரு கையெழுத்து போடுகிறோம் என்றால் 20 வயசில் ஒரு கையெழுத்து போடுவோம், 30 வயசில் ஒரு கையெழுத்து போடுவோம். இல்லை ஒரே தடவை ஒரே மாதிரியாக கையெழுத்து போட முடியாது. முடிந்தவரை கையெழுத்து தெளிவாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒருவர் 40 வயசில் உயில் எழுதிவிட்டு ஒரு கையெழுத்து போட்டிருப்பார். அவர் சாகும்போது 60 வயசு இருக்கும். 60 வயசுக்கு முன்னாடி 59 வயசில் ஒரு கையெழுத்து வேற மாதிரியாக இருக்கும். அவ்வாறு கையெழுத்தில் முரண்பாடு ஏற்பட்டு அது பின்னாளில் வாரிசுகளில் ஒருவர் வழக்கு தொடர்ந்து கையெழுத்தை மெய்ப்பிக்க வேண்டிய கடமை ஏற்படும். அடுத்து சில வாரிசுகளை உயில் எழுதும்போது எல்லா வாரிசுகளும், ஒருவர் ஒரு இடத்தின் ஒரு உரிமையாளர் எல்லா வாரிசுகளின் பெயர்களையும் குறிப்பிட வேண்டும். சில வாரிசுகளின் பெயர்களை மறைத்து உயில் எழுதக்கூடாது. அவ்வாறு எழுதும்போது அந்த வாரிசுகள் வழக்கு தொடர்ந்து எங்களை மறைத்து இவர்கள் கடத்தி உயில் எழுதிவிட்டார்கள் என்று ஒரு பின்னாளில் அது ஒரு சட்ட சிக்கலை ஏற்படுத்தும். ஒருவர் தனக்கு இருக்கும் அனைத்து வாரிசுகளின் பெயரையும் குறிப்பிட்டு எதனால் இந்த வாரிசுக்கு நான் இந்த சொத்தை கொடுக்கவில்லை, என்னுடைய பங்கை உயில் ஏன் எழுதி வைக்கவில்லை என்பத காரணத்தையும் தெளிவாக குறிப்பிட்டு விட்டால் பின்னாளில் அந்த உயிலில் எந்த நடைமுறை சிக்கலும் ஏற்படாது. எனவே ஒருவர் உயில் எழுதும்போது தன்னுடைய வாரிசுகள் அனைத்து, மகளாக இருந்தாலும் சரி மகனாக இருந்தாலும் சரி, அனைவர் பெயரையும் குறிப்பிட்டு, மேற்படி மகளாக இருந்தால் அவர்களுக்கு கல்யாணம் நகை சீராட்டு சீதனம் கொடுத்து நகை பணம் கொடுத்து திருமணம் முடித்து விட்டேன், என்னுடைய மகனுக்கு இது என்னுடைய மகனுக்கு மேற்படி சொத்தை எழுதி வைக்கிறேன் என்று சொல்லி எல்லாருடைய வாரிசுகளின் பெயரையும் குறிப்பிட்டு யாருக்கு எழுதவில்லையோ அவருக்கு எழுதவில்லை என்பதற்கான காரணத்தை தெளிவாக குறிப்பிட்டு உயில் எழுத வேண்டும். அடுத்து ஒரு உயில் எழுதுபவரை யாரும் ஒரு குறிப்பிட்ட கால அளவில் பார்க்கவில்லை என்றால் அதுவும் ஒரு பிரச்சனையாக வரும். ஒரு உயில் எழுதுறாரு, அவர் வந்து அவரை ஒரு 10 வருஷமா 5 வருஷமா காணோம், திடீர்னு அவர் செத்து போயிடுறாரு, ஆனால் அவர் உயில் எழுதியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தீர்கள் என்றால் அதுவும் ஒரு பிரச்சனையாக வரும். ஏனென்றால் அதை கடத்தி, அந்த உயில் எழுதியவரை கடத்தி மேற்படி ஒரு உயிலை எழுதி வாங்கியிருக்கலாம் என்ற ஒரு சட்ட சிக்கல் ஏற்படும். அடுத்து உயில் எழுதும்போது அடித்தல் திருத்தலோ எதுவுமே இல்லாமல் எழுத வேண்டும். தவறாக எழுதக்கூடாது. ஒரு சொத்தை எழுதும்போது அந்த சொத்தை பற்றிய தெளிவாக எழுத வேண்டும். தன்னுடைய சொத்து ஷெட்யூல் ப்ராப்பர்ட்டி என்று சொல்வார்கள். தன்னுடைய சொத்து என்னென்ன சொத்து இருக்குது என்பதை தெளிவாக எழுத வேண்டும். தவறாக இருக்கும் பட்சத்தில் அதுவும் ஒரு சட்ட சிக்கலை ஏற்படுத்தும். அடுத்து சாட்சிகள், சாட்சி கையெழுத்து, சாட்சிகள் இடுபவர்களை முடிந்த வரையில் தெரிந்தவர்களாகவும் உற்றார் உறவினர்களாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாளடைவில் அந்த சாட்சிகள் ஹாஸ்டல் விட்னஸ் என்று சொல்வார்கள். மேற்படி வழக்கு, அதாவது மேற்படி எதிர்மனுதாரர்களுக்கு சாதகமாக என்னுடைய கையெழுத்தே இல்லை என்று சொல்லலாம், அல்லது என்னுடைய அவர் முன்னிலையில் இவர் இந்த உயிலை எழுதவில்லை என்று ஹாஸ்டல் விட்னஸாக மாறுவதற்கும் வாய்ப்பு உண்டு. எனவே சாட்சிகள் இடுபவரை மிகவும் உங்களுக்கு நம்பிக்கையானவராகவும் விசுவாசம் உள்ளவராகவும் இருக்க வேண்டும். குறைந்த வயதுள்ளவராக இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனால் அவர் தன்னுடைய கையெழுத்து இல்லை என்று எப்போ வேண்டாலும் எதிர்த்தரப்பினரிடம் பணம் பெற்றுக்கொண்டோ அல்லது அவருடைய ஞாபக மறதியாலோ சொல்வதற்கு வாய்ப்புண்டு. அடுத்து உயில் எழுதுபவர் அவருக்கு தெரிந்த மொழியிலே எழுத வேண்டும். ஒருவர் தமிழ் மட்டும்தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு என்றால் ஆங்கிலத்தில் உயில் எழுதி அவரிடம் கையொப்பம் பெறக்கூடாது. அவருக்கு என்ன மொழி தெரிந்திருக்கோ அந்த மொழியில் மட்டும்தான் உயில் எழுத வேண்டும். இல்லை என்றால் பின்னாளில் அது ஒரு சட்ட சிக்கலை ஏற்படுத்தும். இதெல்லாம் முக்கியமாக உயில் எழுதும்போது கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள். பின்னாளில் உயில் எக்ஸிக்யூட்டர், அதாவது உயிலை நடைமுறைப்படுத்தும் போது இவ்வாறு பிரச்சனைகள்லாம் ஏற்படும். எனவே உயில் எழுதும்போது கண்டிப்பாக இதையெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.